எங்களுக்கே இங்க குடிக்க தண்ணீர் இல்ல, நாங்க எப்படி பக்கத்து ஊருக்கு தருவது? முதல்ல எங்களது பிரச்சனையை தீர்த்துவிட்டு பிறகு பக்கத்து ஊருக்கு தண்ணி கொடுங்க. சமரச பேச்சுவார்த்தைக்கு அழைத்து பொதுமக்களை ஒருமையில் பேசிய வட்டாட்சியர் எங்களுக்கு தீர்வு சொல்லாமல் வெளியே செல்லக்கூடாது என வட்டாட்சியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலரை பொதுமக்கள் சிறைப்பிடித்ததால் செங்கல்பட்டு அருகே பரபரப்பு நிலவியது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்திற்குட்பட்ட பாண்டூர் ஊராட்சியில் கடந்த 5 ஆண்டுகளாக குடிநீர் தட்டுப்பாடு இருந்து வந்த நிலையில் சரியான குடிநீர் விநியோகம் இல்லாமல் பொதுமக்கள் அவதிப்பட்டு வந்துள்ளனர். இந்நிலையில் பாண்டூர் கிராமத்தில் இருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பக்கத்து கிராமமான கிளாப்பாக்கம் கிராமத்திற்கு குடிநீர் வேண்டி பாண்டூர் கிராம பொதுமக்களின் அனுமதியின்றி பாலாற்றின் கரையோரம் ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணி நடைபெற்றதைக் கண்ட பொதுமக்கள் ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியை தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணி தற்சமயம் கைவிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடையே அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி பக்கத்து கிராமத்திற்கு தண்ணீர் எடுக்கும் பணியை துவங்குவதற்கான அமைதி பேச்சுவார்த்தை கூட்டம் பாண்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் பாலு தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு திருக்கழுக்குன்றம் வட்டாட்சியர் ராதா மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே அமைதி பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது வட்டாட்சியரிடம் பொதுமக்கள் கோரிக்கையை சொல்ல வந்ததற்கு செவிசாய்க்காமல் என்னிடத்தில் சத்தமாக பேசாதீர்கள், வெளியே போ, இல்லை என்றால் போலீஸை வைத்து துரத்துவேன் என ஒருமையில் பேசியதாலும் மக்களுக்கு ஆதரவாக பேசிய ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சரஸ்வதியை டிஸ்மிஸ் செய்து விடுவேன் எனவும் காவல் நிலையத்தில் புகார் அளித்து உள்ளே தூக்கி வைத்து விடுவேன் என மிரட்டியதாகவும், மேலும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட பொதுமக்கள் அரசாங்கத்திற்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் 100 நாள் வேலையை ரத்து செய்து விடுவதாகவும் RSS சார்பில் கிடைக்கும் நலத்திட்ட உதவிகள் அனைத்தும் ரத்து செய்யப்படும் எனவும் கூறி மிரட்டியதால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் வட்டாட்சியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் பொதுமக்கள் வட்டாட்சியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து சமரச பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே கூட்டத்தை விட்டு வெளிநடப்பு செய்தனர். இதனால் பேச்சுவார்த்தை கைவிடப்பட்டு கூட்டம் கலைக்கப்பட்டது. கூட்டத்தை விட்டு வெளியேறிய பொதுமக்கள் எங்களது குடிநீர் பிரச்சினைக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் எனவும் பாண்டூர் பாலாற்றில் குறுக்கே தடுப்பணை கட்ட வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்து வட்டாட்சியரையும் வட்டார வளர்ச்சி அலுவலரையும் கேட்டை எடுத்து மூடி முற்றுகையிட்டதால் அங்கு பரபரப்பு நிலவியது. அதனை அடுத்து ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இன்னொரு நாள் நிச்சயமாக அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்படும் எனவும் பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் எனவும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்திய பிறகே கேட் திறக்கப்பட்டது.
பாண்டூர் பொதுமக்களுக்கு குடிநீர் பிரச்சினை தீர்க்கவில்லை என்றால் கூடிய விரைவில் மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அப்பகுதி பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
நான் செங்கல்பட்டு மாவட்டம் பாண்டூர் கிராமத்தில் இப்போ துணைத் தலைவர் பேசுகிறேங்க. பாண்டூர் கிராமத்தில் ஏற்கனவே தண்ணி பிரச்சனை ஓடின்னு இருக்குது. கிளாப்பாக்கம் பஞ்சாயத்துக்கு தண்ணி எடுத்து போகிறதா பேசியிருந்தாங்க. ஜனங்க பொதுமக்கள் வந்து தடங்கல் பண்ணாங்க. ஆற்றுல பிரச்சனை ஆச்சு. அதுக்கப்புறம் தீர்மானம் போட்டோம். கிராம சபையில் தீர்மானம் போட்டு தலைவர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட் பண்ணிட்டு தீர்மானம் போட்டு கையெழுத்து எல்லாம் பொதுமக்கள்லாம் கையெழுத்து போட்டு போயிட்டோம். இப்போ பீஸ் கமிட்டி வைக்கிறோன்னு சொல்லிட்டு பிடிஓ, தாசில்தார், ஆர்ஏ, அப்புறம் இன்ஜினியர் மேடம் எல்லாமே வந்தாங்க. பொதுமக்களும் வந்தாங்க, கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்கறதுக்கு அவங்க ஒரு முறை இல்லாமல் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கீழ்த்தனமாக பேசி எல்லாம் வெளியே போங்க, வெளியே போங்க, உங்களுக்கு என்ன வேலை, போலீஸ் விட்டு உங்களை வெளியே தள்ளுவேன் அப்படின்னு சொல்லி தாசில்தார் மேடம் கேட்குறாங்க. என்னங்க மேடம், நாங்கள் மக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, நாங்கள் மக்கள் பிரதிநிதியாக இருந்து பேசணுமா, உங்களுக்கு சாதகமாக பேசணுமா? நான் கேட்டதுக்கு உன் மேலே தான் முன்ன கம்ப்ளைண்ட் போட போகிறேன், உன்னை சஸ்பென்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிஓவும் சொல்கிறாரு, தாசில்தார் மேடம் சொல்லிட்டு போகிறாங்க. எங்களுக்கு என்னதான் தீர்வு இது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா மக்களுக்கு வேலை செய்யணுமா, அது அரசாங்க அதிகாரிங்களுக்கு வேலை செய்யணுமா?